ர ந ர.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு போகிறோம். இந்த கோவிலுக்கு போனோடனே எப்படி வழிபாடு பண்ணணும், முறைப்படி எப்படி செய்யணும் அப்படின்றத மட்டும்தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இப்போ நம்ம பொதுவாக விநாயகர் கோயில் போனால் நேரடியாக போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோம். இதுவே ஒரு பெரிய ஸ்தலத்துக்கு போகிறோம் அல்லது வெளியில் போகிறோம் அப்படின்னா நேராக மூலவரை போய் பார்க்குறாங்க நிறைய பேர். தயவுசெய்து அது இப்படி பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உள்ளே போகிறப்ப நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொடிமரம் அப்படின்றது ஒன்று இருக்கும், சரிங்களா? நமக்கு எப்படி முதுகுத்தண்டில் எலும்புன்னு ஒன்று இருக்கோ அது மாதிரி கோவிலுக்கு வந்து கொடிமரம் தான் முதுகுத்தண்டு, சரிங்களா? அப்போ அது நல்லா இருந்தால் தானே, முதுகுத்தண்டு நல்லா இருந்தால் தானே நம்ம ஆரோக்கியமாக எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். அது மாதிரி நீங்கள் போன உடனே உங்களை முதல்ல கொடிமரத்தை விழுந்து கும்பிடுங்க. விழுந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு வெளிப்பிரகாரத்தில் என்னென்ன தெய்வங்கள் இருக்குது, காவல் தெய்வம் என்ன இருக்கு. ஏன்னா மெயின் எடுத்த உடனே காவல் தெய்வம் தான். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், முன்னாடி வாட்ச்மேன் இருக்காரு, அவர் உள்ள விட்டுருவாருங்களா? கம்பல்சரி விடவே மாட்டார், சரிங்களா? வாட்ச்மேனை பார்த்து நான் எங்கேருந்து வரேன், எப்படி இருக்கேன், எந்த ஊர்ல இருந்து வரேன், என்னை எத்தனை மணிக்கு வர சொன்னாங்கன்னு சொன்னா மட்டும்தான் அவரும் ஐயா கிட்ட கேட்டு சொல்லுவார், இல்லைங்களா? அதே மாதிரிதான் கோவிலுமே. நீங்க போன உடனே காவல் தெய்வம், நான் இந்த ஊர்ல இருந்து வரேன், எனக்கு உங்களை பத்தி சொல்லியிருக்காங்க, இங்க வந்தா என்னோட தேவைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதனால நான் இவரை நம்பி தான் வந்திருக்கேன், நீங்க ஐயன்கிட்ட போய் உத்தரவு கொடுங்க. அது அம்பாலா இருந்தாலும் சிவனா இருந்தாலும் பெருமாளா இருந்தாலும் எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, முதல்ல இருக்கக்கூடிய காவல் தெய்வம் அவங்க கிட்ட போய், ஏன்னா நான் பாட்டுக்குள்ள மொட்டையா போனா ஒன்றும் கிடையாது. எனக்கு இந்த ஊரு, நான் கரூர்ல இருந்து வரேன், என்னோட பேர் கீதா, என்னோட இந்த பிரச்சனை, இதற்காக நான் வர்றேங்க, இங்க நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றத நீங்க ஃபர்ஸ்ட் சாமி கிட்ட பேசுங்க, சரிங்களா? இப்போ ஒருத்தரை பார்த்தோன்னே நம்ம எப்படி நல்லா இருக்கீங்களா வாங்க அப்படின்னு கேட்குறோம்ல, அது மாதிரிதான் போய் நீங்க கோவில்லையும் அது மாதிரி கேளுங்க. யாரும் வந்து ஏன் கேட்டேன்லாம் கேட்க போறது கிடையாது, சரிங்களா? காவல் தெய்வத்தை கும்பிடுங்க. அடுத்தது சுத்தி இருக்க பிரகாரம், நாலு பிரகாரத்திலையும் போய் நின்று சின்ன ஒரு நமஸ்காரம் தான், வேற எதுவுமே வேண்டாம். மனசார ஒரு கும்பிடு போட்டு வாங்க. அப்படியே உள்ளார வந்தீங்க அப்படின்னா, நான் பொதுவா சிவன் கோவிலே உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா சிவன் கோவில்ல தான் நிறைய பிரகாரம் இருக்கும், மூணு பிரகாரம் இருக்கும். இப்போ ரெண்டே காவல் தெய்வத்தை கும்பிடுங்க. அந்த கொடிமரத்துக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா விநாயகர்னு ஒருத்தர் இருப்பார். அங்கதான் ரொம்ப ரொம்ப நம்ம வழிபாடு பண்ணணும். ஏன்னா நம்மளோட பிரச்சனை வினைகளை தீர்க்கக்கூடிய இடமே அந்த இடம் தான். பண்ணி முடிச்சுட்டு இடது பக்கமா போனீங்கன்னா சூரிய பகவான் இருப்பார். அவர்கிட்ட ஒரு நமஸ்காரம் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருப்பார், சரிங்களா? அதுல நீங்க எந்த மாசத்துல பிறந்தீங்க, உங்களுக்கு தமிழ் மாசம் இருந்தா தமிழ் மாசம் பாருங்க. சப்போஸ் எனக்கு மாதங்கள்ல தெரியல அப்படின்னா உங்களோட நட்சத்திரம் தெரியும் இல்லையா, அவங்க கிட்ட போய் நின்று வழிபாடு பண்ணுங்க. நான் இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கேன், இந்த இந்த தேவைக்காக நாங்க வந்திருக்கேன், எனக்கு நீங்க தான் ஐயங்கிட்ட சொல்லி என்னோட காரியத்தை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நாயன்மார்கள்ட்ட தான் சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு உங்களால முடிஞ்சா அங்க தீபம் போட அனுமதிச்சா வெத்தலை, அதில் பாக்கு, ஒரு தீபம் அந்த வெத்தலை மேலே வச்சு ஏற்றுங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்படியே எல்லா சாமியும் சுற்றிக்கிட்டு கடைசியாக நடுவில் வாங்க. அம்பாள் இருந்தாங்கன்னா அம்பாள் சன்னதியை போய் பாருங்க. அங்கேயும் போயிட்டு அம்பாளுடைய என்ன பேர் போட்டிருக்காங்க அப்படின்றது பாருங்க. அந்த அம்பாளுடைய பேரை சொல்லி உங்களால் முடிஞ்சால் ஒரு அஞ்சு தடவை போற்றி அப்படின்றது. இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா சௌந்தரநாயகி அம்பாள் இருப்பாங்க, அலங்காரவள்ளி அம்பாள் இருப்பாங்க. போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் மூலவருக்கு வாங்க. மூலவருக்கு வந்து வழிபாடு பண்ணி பாருங்க, உங்களோட வாழ்க்கையில மாற்றம். அடுத்து இன்னொன்று, நம்ம கோவிலுக்கு போகிறோம்ல, எல்லா பக்கமுமே நிதானமாக வேலை செய்வோம். ஒரு சினிமா தேட்டருக்கு போனால் பொறுமை கீவில் நிற்போம், ஒரு துணி கடைக்கு போனால் பொறுமை, ஒரு ஸ்வீட் எங்கே போனாலும் பொறுமையாக இருப்போங்க. ஆனால் இந்த கோவிலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பொறுமையும் கிடையாது, நிதானமும் கிடையாது. வேக வேகமாக ஓட வேண்டியது, அவசர அவசரமாக சாமி கும்பிடு. இது செய்யவே செய்யாதீங்க. நீங்கள் கோவிலுக்குள்ளே போகிறப்ப நம்ம நடக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பாதம் சத்தம் கூட வெளியில கேட்கக்கூடாது. அந்த அளவுக்கு பொறுமையாக நடந்து போய் நீங்கள் கும்பிட்டு பாருங்களேன், நிறைய விஷயங்கள் நல்லது, அற்புதங்கள்லாம் அன்னைக்கே நடந்திருக்கு நிறைய பேர்த்துக்கு. எங்களுக்கு இது நாள் வரைக்கும் தெரியவே இல்லை அப்படின்னு சொன்னவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? அடுத்தது கோவிலுக்கு போகிறப்ப நான் ஏதாவது வாங்கிட்டு போகணுமா, தேங்காய் பால்லாம் பூவு இதெல்லாம் வாங்கிட்டு போகணுமா, என் கையில் அவ்வளோக்கா காசு இல்லையே, ஒன்றுமே வேணாம். உங்கள் மனசு, உங்களோட கை விரல்கள் தாமரை பூ, சரிங்களா? உங்கள் மனசார நீங்கள் சுத்தமாக நினச்சி கை விரல் இப்படி வச்சு பாருங்க, தாமரை பூ மாதிரி தெரியும். இதை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நீங்கள் செஞ்சு பாருங்க. அதை விட வேற என்ன வேணும்? சரிங்களா? இப்போ தேங்காய் பாலாம் பூவெல்லாம் வாங்குறோம், அவங்களாம் எந்த எண்ணத்தில் எப்படி பண்ணுவாங்கன்றதெல்லாம் தெரியவே தெரியாது. ரெண்டாவது, ஐயோ அவங்க அவ்வளோக்கு வாங்கிட்டாங்க, நம்ம இவ்வளோக்கு வாங்கிட்டாங்க, முடியல, ஐயர் பாக்கம், இதெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் எதுவுமே வேணாம். உங்களால் என்ன முடியுமோ ஒரு உதிரிப்பு ஒரு பூ கிடைச்சா கூட கொண்டு போய் வைங்க, சாமி வந்து நல்லா ஏற்றுப்பார். அதே மாதிரி அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தயவுசெய்து அந்த கோவிலில் வந்து எங்கேயாவது பூ கீழே கிடந்துச்சுன்னா நீங்கள் அதை மிதிக்கவே மிதிக்காதீங்க. அதை எடுத்து குப்பை தொட்டியில போடுங்க. மொத்தம் நாலு விதத்துல தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? நம்ம நேர்ல போய் வழிபாடு பண்றது ஒண்ணு, கோவில் திருப்பணி செஞ்சு வழிபாடு செய்யறது ஒண்ணு, தொண்டு செஞ்சு வழிபாடு பண்றது ஒண்ணு. சரிங்களா? அடுத்தது பெரிய அளவுல விழாக்கள் நடத்தி வழிபாடு பண்றது ஒண்ணு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் உணர்ந்த விஷயங்கள், நான் கோவில்ல போய் வழிபாடு பண்றேன் அப்படின்றத விட அந்த கோவில் இடத்த சுத்தமா வச்சுக்கணும்னு ஆசைப்படுவேன். சரிங்களா? அங்கெல்லாம் போனேன்னா பூவோ என்ன கிடந்தாலும் சரி, என்னால முடிஞ்சதை எடுத்து போட்டுட்டு வருவேன். அதுல இறைவன் இருக்காங்க. சில பேர் வாங்கின பூ வாங்கினே போட்டுட்டு தலையிலேருந்து கீழே விழுந்த பூ போகும், அதை மிதிச்சுக்கிட்டே போய் நீ தெய்வத்தை வழிபாடு பண்றது அதுல சிறப்பே இல்லை. அதனால அமைதின்ற ஒரு விஷயத்த கடைபிடிச்சுக்கங்க. ரொம்ப ரொம்ப பொறுமையா போங்க. மூலவரை சுத்துவது வழிபாடு, எல்லா பிரகாரத்தையும் சுத்திட்டு வழிபாடு பண்ணுங்க. கடைசியா வெளியில வர்றப்ப என்ன பண்றீங்க அப்படின்னா, எங்க நவகிரகங்கள் இருந்தாலும் சரி அல்லது காலபைரவர் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல போய் நின்று, இறைவா இன்னைக்கு நீங்க எனக்கு தரிசனம் கொடுத்துருக்கீங்க, என்ன வரவழைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, என்னை பெற்றெடுத்த தாய் தகப்பனாருக்கு ரொம்ப நன்றி, உங்களுக்கு இந்த கோவிலை பத்தி யாராவது ஒரு சிறப்பு தகவல் சொல்லியிருப்பாங்கல்ல அவங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நீங்க வீடு வர்றதுக்குள்ள உங்களுக்கு மலை போல இருக்கக்கூடிய பிரச்சனை கடுகு போல தெரியும். நன்றிங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை உங்க நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.